வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் படிக்கிறதுக்காக லண்டன் வந்து போயிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த மேற்படிப்பை திராவிட கட்சிகள் வந்து கொச்சைப்படுத்துறாங்க, திராவிட கட்சிகள் ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில டிபேட் வந்து நடக்குது. உதாரணத்துக்கு செல்லூர் ராஜு அவர்கள் வகுப்பறையில ஆடுகள் உட்கார்ந்து படிக்கிற மாதிரி ஒரு வீடியோவை வந்து ஷேர் பண்ணாரு. இவர் ஜெயக்குமார் இருக்காரு பார்த்தீங்களா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊர் எப்படி போனா என்ன, நாடு எப்படி போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை லண்டன் வந்து போயிட்டாரு, ஸ்டாலின் அமெரிக்கா வந்து போயிட்டாரு, அவங்க ரெண்டு பேருக்கு இடையே என்ன ஹிடன் அஜெண்டா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் விமர்சனம் பண்ணாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்போ திராவிட கட்சிகள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுடைய ஸ்டெப் டவுனுக்கான முதல் படி இது. அண்ணாமலை லண்டன் போயிருக்காரா, இப்ப ஒரு கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களே, அண்ணாமலைக்கு அதிகாரம் கொடுக்காம ஒரு கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணி அந்த கமிட்டி வந்து டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு பாஜக மேலிடம் சொல்லியிருக்காங்களே, இது அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கையுடைய சரிவுக்கான முதல் படி அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் இப்ப சோசியல் மீடியால பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆறு பேர் கொண்ட ஒரு கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்க, இந்த கமிட்டியில இவங்கெல்லாம் மெம்பரா இருக்கணும், இந்த கமிட்டியுடைய ஹெட்டாக h raja அவர்களை நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதே அண்ணாமலை அவர்கள் தான். ரெண்டு மாசத்துக்கு முன்பாகவே அண்ணாமலை பாஜக மேலிடத்துக்கிட்ட இவங்கெல்லாம் கமிட்டியில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தான் சொன்னது. அண்ணாமலை சொன்னதை அப்படியே பாஜக மேலிடம் நிறைவேற்றிருக்காங்க. தமிழக அரசியல்ல இருந்து மேற்படிப்பு போன அரசியல் தலைவர்களை நம்ம வந்து பார்த்துருக்கவே மாட்டோம். தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல சுத்தமாக பார்த்துருக்க மாட்டோம். அண்ணாமலை மேற்படிப்புக்கு போயிருக்காரு. மேற்படிப்புக்கு போன பிறகும் இடைக்கால தலைவர், பொறுப்பு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே நியமனம் பண்ணாம ஜஸ்ட் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வந்து ஒரு மூணு மாசத்துக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு பாஜக மேலிடம் முடிவு எடுத்திருக்கிறது அண்ணாமலை மீது கொண்ட மரியாதை, அண்ணாமலை மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக தான். வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா நல்ல சான்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தலைவர் பதவியை வாங்கி வேற ஒருத்தருக்கு கொடுத்திருப்பாங்க. அண்ணாமலை மாதிரியான ஒரு வலிமையான தலைவராக இருக்கிறதுனால தான் இன்னும் அவருடைய தலைவர் பொறுப்பை வந்து வாங்காம இருக்காங்க. லண்டன் போனாலும் நீங்க தான் தலைவர், இங்க இருக்கக்கூடியவங்க ஒரு கமிட்டியில வந்து ஜஸ்ட் மெம்பர்ஸ். அண்ணாமலை நினைச்சாருன்னா இந்த கமிட்டி எடுக்கக்கூடிய டிசிஷனை கூட அவர் வந்து தடுக்க முடியும். இல்லை வேண்டாம், இந்த டிசிஷன் வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலையினால சொல்ல முடியும். ஓகே, அந்த அளவுக்கு பவர். இப்போதைக்கும் ஸ்டேட் பிரசிடென்ட் அண்ணாமலை தான். நீங்க பாத்தீங்கன்னா நேற்று பாஜக உறுப்பினர்கள் சேர்க்கை நடந்துச்சு பார்த்தீங்களா? கமலாலயத்தில் உறுப்பினர் சேர்க்கை வந்து நடக்கும்போது ஒருங்கிணைப்பாளர் h raja அவர்கள் மற்றும் தமிழக பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகள்லாம் அங்கே வந்து உட்காந்துருந்தாங்க. பின்னாடி பிளெக்ஸை பார்த்தீங்களா, பேனரை பார்த்தீங்களா, மோடி அண்ணாமலையுடைய படம் தான் இருக்கு. ஸோ இப்பையும் அவர் தான் ஹெட்டு. இந்த ஸ்டெப் டவுனுக்கான முதல் படி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கற்பனை. அண்ணாமலை இங்கே தலைவராக இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு மாத்திருவாங்க, நாளைக்கு மாத்திருவாங்க அப்படின்னு கனவு கண்டுக்கிறீங்க. அண்ணாமலை லண்டன் போன பிறகு ஓகேப்பா எப்படியாவது மாத்திருவாங்க அப்படின்னு மறுபடியும் கனவு காண தொடங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், செய்தி சொல்லியிருந்தேன். நம்ம ரயில்வே போர்டு இருக்கு பார்த்தீங்களா, ரயில்வே போர்டுடைய சேர்மேனாக சதீஷ்குமார் அப்படிங்கிற நபரை மத்திய அரசாங்கம் தேர்ந்தெடுத்திருக்காங்க, நியமனம் பண்ணியிருக்காங்க. மோடி அவர்கள் இந்த டிசிஷன் எடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். நூற்றி பத்தொம்போது வருட வரலாறு கொண்ட நம்ம இந்தியாவுடைய ரயில்வே போர்டில் முதன்முறையாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் ரயில்வே போர்டுக்கான சேர்மேனாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இன்னொரு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்பாக நூற்றி பதினெட்டு வருட வரலாறு கொண்ட நம்ம ரயில்வே போர்டில் முதன்முறையாக ஒரு பெண்ணை ரயில்வே போர்டுடைய சேர்மேனாக நியமனம் பண்ணதும் பிரைம் மினிஸ்டர் மோடி தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபரை ரயில்வே போர்டுடைய சேர்மனாக இந்த வருஷம் நியமனம் பண்ணியிருக்காரு. போன வருஷம் ஒரு பெண், அவங்க பேர் என்ன அப்படின்னா, அவங்க பேர் ஜெயவர்மா சின்ஹா அப்படிங்கிறவங்க ரயில்வே போர்டுடைய சேர்மனாக போன வருடம் நியமனம் செய்யப்பட்டாங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்னுலேருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அவங்க பதவியில் வந்து இருந்தாங்க. ஒரு வருஷம் ஒரு பெண் நூற்றி பதினெட்டு வருட வரலாறு கொண்ட ரயில்வே போர்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெண் வந்து சேர்மனாக நியமனம் செய்யப்பட்டிருந்தாங்க. அதுவும் மோடி கவர்மெண்ட் தான் இந்த டிசிஷனை எடுத்திருக்காங்க. சமூக நீதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி என்னமோ கத்துவீங்களே, இதுதான் உண்மையான சமூக நீதி அப்படின்னு பாஜக இந்த போஸ்ட்டை வந்து ஷேர் பண்றாங்க. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உயர்நீதிமன்ற மதுரை கிளை உடைய ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் சுப்பிரமணியன் அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, சமீபத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் தலைமையில் பள்ளி மாணவர்களிடையே ஜாதிய மோதலை களைவதற்காக ஒரு கமிட்டி வந்து அப்பாயிண்ட் செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா. சந்துரு அவர்கள் தான் அந்த கமிட்டியுடைய ஹெட்டு. அவர் நிறைய ரெக்கமெண்டேஷனை கொடுத்தாரு. அதில் பெரிய டிபேட்டான ரெக்கமெண்டேஷன் என்ன தெரியுமா? ஸ்டூடெண்ட்ஸு அவங்களுடைய நெத்தியில திலகம் வந்து அணியக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, திலகம் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிந்துரையில் இருந்துச்சு. பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. ஹிந்து மதத்துக்கு எதிரான ரெக்கமெண்டேஷன் இது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்ப உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி சுப்பிரமணியன், ஜஸ்டிஸ் சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களுடைய அந்த கமிட்டியுடைய பரிந்துரைகள் இருக்கு பார்த்தீங்களா, அது என்னைய பொறுத்த வரைக்கும் ஏற்புடையதா அல்ல. அவர் இது மாதிரி பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பொட்டு வச்சுட்டு நீதிமன்றத்துக்கு வரேன், திலகம் வச்சுட்டு நீதிமன்றத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் சுப்பிரமணியன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்து சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.